இன்று Siragadikka Aasai சீரியலில் பரபரப்பான திருப்பங்கள் நடக்க உள்ளன. கிரிஷ் தத்தெடுப்பு விவகாரம், டீக்கடை சண்டை மற்றும் அண்ணாமலை முத்துவை அறைந்தது என அடுத்தடுத்து நடந்த சம்பவங்களை வரிசையாக பார்க்கலாம். எபிசோடின் ஆரம்பத்தில் சீதா முத்துவிடம் மீனா பயப்படுவதாக போனில் கூறுகிறார். ஆனால் முத்து அதை நம்பவில்லை. அடுத்து Vijaya மற்றும் சிந்தாமணி கிரிஷை வீட்டை விட்டு வெளியேற்ற திட்டமிடுகிறார்கள். ஆனால் அந்த பையனை வெளியே அனுப்பினால் குடும்பத்திற்கு சாபம் ஏற்படும் என்று பார்வதி எச்சரிக்கிறார். இதனால் பயந்து போன Vijaya அந்த திட்டத்தை கைவிடுகிறார். இதுக்கு பிறகு டீக்கடையில் அருண் முத்துவை குழந்தை பாக்கியம் மற்றும் கிரிஷ் தத்தெடுப்பு குறித்து கேலி செய்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த முத்து அருணை அடிக்க முயல்கிறார். அப்போது அங்கு வரும் அண்ணாமலை அருணை கண்டிப்பதற்கு பதிலாக முத்துவை அறைந்து விடுகிறார். வீட்டிற்கு கோபமாக வரும் முத்து தான் அவமானப்பட்டதற்கு மீனாவின் குழப்பமான முடிவுகளே காரணம் என்று குற்றம் சாட்டுகிறார். உண்மையை மறைப்பதால் முத்து படும் வேதனையை பார்த்து மீனா இனி அமைதியாக இருக்க முடியாது என்று முடிவெடுக்கிறார். Rohini பற்றிய ரகசியத்தை குடும்பத்திடம் உடைக்க அவர் தயாராகிறார். மீனா இந்த உண்மையை சொல்வாரா அல்லது Rohini மீண்டும் தடுப்பாரா? அடுத்து என்ன நடக்கும் என்பதை அறிய மறக்காமல் எங்கள் சேனலுக்கு Subscribe செய்யவும்.